Hi friends, இந்த வீடியோவில் paper வச்சு டபுள் கலரில் ஒரு சிம்பிளான ஒரு ஃப்ளவர் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பிங்க் அண்ட் பர்பிளில் 5 சென்டிமீட்டர் டயமீட்டரில் சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு சர்க்கிள் எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி பாதியாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஃபோல்ட் பண்ணது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பக்கம் இப்படி பாதியாக மறுபடியும் மடிச்சுக்கணும். அதுக்கடுத்து ஒரு ஓரத்துலேருந்து இந்த மாதிரி சென்டருக்கு கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் இந்த மேலே இருக்கிறத இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கணும் பாதியாக. ஸோ இதே மாதிரி நம்ம எல்லா பேப்பரையுமே ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த சைடு ஹாஃபாக மடிச்சுக்கணும். அப்புறம் அதை விரித்து ஆப்போசிட் சைடில் ஹாஃபாக மடிச்சுட்டு ஒரு பாதியை வந்து மேலேருந்து இப்படி சென்டர் பாயிண்ட் வரைக்கும் இப்படி மடிச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து இப்படி வெளிப்புறமாக இப்படி ஃபோல்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். ஸோ இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பிங்க் அண்ட் பர்பிளையும் ஃபோல்டு பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அதுக்கு அடுத்து ஒட்டிடலாம். மொத்தம் வந்து இதுக்கு ஒரு 8 பெடல்ஸ் வேணும். இந்த ப்ரொஜெக்டடாக வெளியில் நீட்டிகிட்டு இருக்கு இல்லையா, அந்த சைடு வந்து கொஞ்சம் க்ளூ போட்டுட்டு அடுத்த கலரை வந்து இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணி அப்படியே ஒட்டிடணும். அதுக்கு அடுத்ததில் இந்த இடத்துல க்ளூ போட்டுட்டு அடுத்த பிங்க் ஒட்டிடணும். அடுத்ததாக பர்பிள் ஓட்ட போகிறோம். அடுத்து பிங்க்கு, பர்பிள், மறுபடியும் பிங்க்கு, அடுத்து பர்பிள் ஒட்டிடலாம். கடைசியாக உள்ளதுலேயும் கொஞ்சமாக க்ளூ போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருந்தோம் இல்லையா பிங்க், அதை வந்து இதுக்குள்ளே அப்படியே இன்சர்ட் பண்ணி ஒட்டி விட்டுறணும். அவ்வளோதான், ஃப்ளவர் வந்து ரெடி. நடுவில் உள்ள இடத்துல வந்து சின்னதாக ஒரு ஸ்டோன் மாதிரி நம்ம ஒட்டிடலாம். அவ்வளோதான். இது வந்து நீங்கள் எந்த டபுள் கலரில் வேணாலும் பண்ணலாம், இல்லை சிங்கிள் கலரில் வேணும்னாலும் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய பண்ணி வாலில் டெக்கரேட் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
டபுள் கலர் ஃப்ளவர் ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து 2 கலர் எடுத்துக்கேன், பிங்க் அண்ட் ப்ளூ. ஒவ்வொருட பேப்பர் ஸ்ட்ரிப்போட லென்த் பார்த்திங்கன்னா 35 சென்டிமீட்டர், அதோட அகலம் வந்து 2 சென்டிமீட்டர். ஸோ ஏதாவது ஒரு கலரோட ஒரு ஓரத்தில் இந்த மாதிரி க்ளூ போட்டுட்டு இன்னொரு பேப்பரை ஸ்ட்ரைட்டாக ஒட்டாமல் இந்த மாதிரி ரைட் ஆங்கிளில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இப்படி மாற்றி மாற்றி நம்ம ஃபோல்ட் பண்ணிகிட்டே வரணும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒட்டாமல் இந்த மாதிரி ஒரு ரைட் ஆங்கிளில் ஒட்டுனீங்கன்னா தான் இந்த மாதிரி மடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும்.
இந்த paper ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் இப்படி மாற்றி மாற்றி கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஃபோல்ட் பண்ணிகிட்டே வரணும். ஒவ்வொரு தடவை ஃபோல்டு பண்ணும்போது நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. இப்போ எல்லாமே மடித்து முடிச்சாச்சு. இப்போ கடைசியில் வந்து கொஞ்சமாக க்ளூ போட்டுட்டு ஒட்டிடலாம். இதை விரித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது இந்த மாதிரி இப்படி ரவுண்டாக அப்படி கொண்டு வந்தோம்னா நம்மளுக்கு அழகாக ஒரு ஃப்ளவர் ஷேப் கிடச்சிரும். ஸோ இந்த எண்டில் வந்து கொஞ்சம் க்ளூ போட்டு அதே மாதிரி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக அப்படி கொண்டு வந்து இப்படி ஒட்டிடலாம். ஒட்டி கொஞ்சம் பிடிச்சிட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். அவ்வளோதான். இதுக்கு சென்டரில் வந்து வைக்கிறதுக்கு நான் ஒரு ஃப்ளாட் பேக் உள்ள ஒரு பேர்ல் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக க்ளூ போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த இதை ஒட்டிடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்டோன்ஸு, பட்டன் எது வேணாலும் நீங்கள் ஒட்டிக்கலாம். இதே மாதிரியே நிறைய கலர்ஸில் பண்ணி நம்ம டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். செய்கிறதும் வந்து டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே ஈஸி.
paper வச்சு ரொம்ப ஈஸியாக ரொம்ப அழகான flowers எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்து ரெட் கலர் paper. சைஸ் பார்த்தீங்கன்னா 7 சென்டிமீட்டர் ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி 6 paper வேணும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்கொயர் ஷேப் பேப்பரை வந்து இப்படி பாதியாக மடிச்சுட்டு ட்ரையாங்கிள் மாதிரி கிடைக்கும். அதை ஒரு ஓரத்தை இப்படி மடித்து உள் பக்கமாக இப்படி கொண்டு வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட் லைனில் வரும். அதே மாதிரி இந்த பாதியும் மடித்து நல்லா அழுத்தி விட்டுருங்க. இப்போது இந்த இப்படி இருக்கு இல்லையா, ரெண்டு ட்ரையாங்கிள் சைட் பை சைடு இருக்கும். அதை இப்படி பாதியாக மடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடையும் இப்படி பாதியாக மடிச்சுட்டு நல்லா அழுத்தி விட்டதுக்கு அப்புறமா இப்போ அதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி உள்ள ஏதாவது ஒரு விரலை விட்டுட்டு இப்படி அழுத்துனீங்கன்னா இந்த மாதிரி விரிஞ்சுக்கும். அதே மாதிரி இந்த சைடும் உள்ள விரல் விட்டுட்டு இப்படி விரிச்சிட்டு இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்படி இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ வெளியில நீட்டிட்டு இருக்கு இல்லையா, அந்த குட்டி ட்ரையாங்கிளை வந்து இப்படி உள் பக்கமாக மடிச்சிடணும். ரெண்டு பக்கமுமே மடிச்சு இதை மறுபடியும் பாதியாக மடிச்சு இந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு இதை இப்படி மொத்தமாக இப்படி பாதியாக மடிச்சிங்கன்னா ஒரு பெட்டல் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து க்ளூ போட்டு நம்ம ஒட்டிக்கணும்.
இப்படி கொஞ்ச நேரம் அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். இதுதான் ஒரு பெட்டல். இதே மாதிரியே வந்து நம்மளுக்கு 6 பெட்டல் வேணும். இதே ப்ரொசீஜர்லேயே இதே சைஸில் 6 பெட்டல் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் ஒரு ஃப்ளவர் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும். பார்த்திங்கன்னா நான் மொத்தமாக 6 எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒட்டணும். இப்போ ஒன்று எடுத்துட்டு அதோட நடு பகுதியில் கொஞ்சமாக ஒரு லைன் க்ளூ போட்டுட்டு அதுக்கு அடுத்து எடுத்ததை இப்படி பக்கத்தில் வச்சு ஒட்டிக்கணும். கொஞ்ச நேரம் பிடிச்சிருந்தீங்கன்னா அது நல்லா ஒட்டிக்கும். இதுக்கு அடுத்து அதே இடத்துலயே க்ளூ போட்டு அடுத்ததை ஒட்டிக்கணும். இதே மாதிரியே ரவுண்டாக ஒட்டிகிட்டே வர வர நம்மளுக்கு வந்து ஒரு அழகாக ஒரு ஃப்ளவர் ஷேப் கிடைக்கும். கொஞ்ச நேரம் ஒவ்வொரு பெட்டலையும் ஒட்டும் போது கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டிங்கன்னா அது அந்த பொசிஷனில் நல்லா ஒட்டிக்கும். கடைசி பெட்டல் ஒட்டும் போது மட்டும் ரெண்டு சைடும் க்ளூ போடணும். இந்த சைடு கொஞ்சம், இந்த சைடு கொஞ்சம் க்ளூ போட்டுட்டு நடுவில் வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா காஞ்சு அழகாக இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் ரெடி ஆயிரும். இது வந்து நீங்கள் எந்த சைஸில் வேணாலும் பண்ணலாம். நீங்கள் எடுக்கிற paper மட்டும் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கணும், அவ்வளோதான். நான் இதுலேயே சின்ன சைஸில் பாருங்கள் குட்டியாக ஒரு ஃப்ளவர் பண்ணியிருக்கேன். இதை விட பெருசாக வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஜஸ்ட் பேப்பரும் க்ளூவையும் வச்சு ஈஸியாக எவ்வளோ அழகாக ஒரு ஃப்ளவர் பண்ணலாம்னு பாருங்கள்.
இந்த மாதிரி அழகான paper flower எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி தான். இதுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் சைஸ் paper வேணும், 10 cm by 10 cm. அதில் ஒரு இதை எடுத்துட்டு இப்படி பாதியாக மடிச்சுக்கலாம். அதை விரிச்சிட்டு இன்னொரு பக்கம் பாதியாக இப்படி மடிச்சுக்கோங்க. இப்போது இந்த சைடு ஒரு கார்னரை வந்து இந்த சென்டர் பாயிண்டில் கொண்டு வரணும். அதே மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கிறதையும் மடித்து அந்த சென்டர் பாயிண்டில் கொண்டு வந்துட்டு அதை அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக அந்த சென்டர் லைனோட மர்ஜ் ஆகிற மாதிரி இப்படி மடிச்சுக்கணும். அதே மாதிரி இந்த ஒரு சைடும் மடிச்சுட்டு இதை வந்து வெளிப்புறமாக இப்படி மடித்து இப்படி பாதியாக மடிச்சுக்கோங்க. நல்லா அழுத்திட்டு அந்த விரிச்சிட்டு ஒரு பாதியில் கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இப்படி ஒட்டிடலாம். நம்மளுக்கு ஒரு 2 பெட்டல் இருக்குது. இதே மாதிரி 7 paper நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணி ஒட்டி வச்சுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக ஒரு ஃப்ளவர் ஷேப் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒட்டிக்கணும்.
ஒரு சைடில் க்ளூ போட்டு அப்படியே ஒன்று ஒன்றா ஒட்டிகிட்டே வரணும். மொத்தம் இந்த ஃப்ளவர் பண்ணுறதுக்கு 8 ஸ்கொயர் சைஸ் paper வேணும். இது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய சைஸில் நீங்கள் வந்து நிறைய கலர்ஸில் நீங்கள் பண்ணிங்கன்னா டெக்கரேட் பண்ணுறதுக்கெலாம் ரொம்பவே நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இன்னும் 2 இருக்குது, அதை ஒட்டிடலாம். கடைசி இதுக்கு மட்டும் 2 சைடுமே க்ளூ போடணும். க்ளூ போட்டு இந்த சைடும் அந்த சைடும் உள்ளதை கொண்டு வந்து நல்லா அப்படியே ஒட்டிக்கோங்க. கொஞ்ச நேரம் கடைசி இதை மட்டும் கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். அவ்வளோதான், ஃப்ளவர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டெக்கரேஷனுக்காக நடுவுலையும் சுற்றியும் வந்து கொஞ்சம் டெக்கரேட்டிவ் ஸ்டோன் மாதிரி ஒட்டிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். நடுவில் வந்து இந்த இதுக்கு கான்ட்ராஸ்டாக இருக்கிற மாதிரி ப்ளூ கலரில் நான் ஒட்டுறேன். அதே மாதிரி ஒவ்வொரு பெட்டல் இருக்குல்ல, இதழ்களோட அந்த எண்டுலேயும் கொஞ்சமாக க்ளூ போட்டு குட்டி குட்டியாக ஸ்டோன்ஸ் ஒட்டினோம்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இல்லை நீங்கள் நடுவில் மட்டும் ஒட்டிட்டும் விட்டுடலாம். ஃபுல்லாக ஒட்டியாச்சு. பாருங்கள், ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான paper flower எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இதே மாதிரி நிறைய சைஸில் நிறைய கலர்ஸில் நீங்கள் பண்ணலாம். நீங்களும் இந்த ஃப்ளவர் மேக்கிங்கை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்ட் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய craft வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.